Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு blouse வந்து ஸ்டிச் பண்ணால் டெய்லியும் வந்து நமக்கு தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லி நான் தம்ப்நெயிலில் வச்சுருந்தேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு டெய்லியும் ஒரு ஐநூறுரூபா வருமானம் வர மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் செய்கிறோம். இல்லை அந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கூட வந்துட்டு நம்ம அந்த வேலையை செய்கிறோம். எதுக்காக அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிறக்காக தான் வந்துட்டு எந்த கஷ்டத்தையும் பார்க்காம நம்ம எல்லா வேலைகளையுமே வந்து செய்கிறோம். டெய்லர்ஸ்க்கு ப்ளஸ் பாயிண்ட் வந்து நிறைய இருக்குது. அது வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அதை விட அதிகமாக மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் தைக்கக்கூடிய டெய்லர்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கஸ்டமர் இருக்கணும், சரிங்களா? குறைஞ்சது வந்து நம்ம ஒரு முப்பது நாற்பது கஸ்டமர் வந்து நமக்கு இருந்தாங்கன்னா மட்டும்தான் நமக்கு டெய்லியும் வந்துட்டு ஒரு ரெண்டு blouse மூணு blouse இப்படி ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு ஐநூறுரூபா வருமானம் வந்து நமக்கு இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமில் மட்டும்தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். வீட்டில் தைக்கிற டெய்லராக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் வந்து கடை எடுத்து தைக்கக்கூடிய டெய்லர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் எது தெரியுங்களா? நம்ம கஷ்டப்பட்டு தைச்சு கொடுக்குற ப்ளவுஸுக்கு காசு வாங்காமல் கடனாக கொடுக்கறது தான். நம்மளோட சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அது வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் அவங்களோட சுச்சுவேஷனை வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கடனாக கொடுத்தா நல்லவ அப்படிங்கிற ஒரு பிம்பத்தில் வந்து இருப்போம். இல்லைங்க, நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டோம்னா அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா, அவகிட்ட போய் யார் தைப்பாங்க, ரொம்ப கராராக பேசுகிறா, அதுவும் இல்லாமல் துணியெல்லாம் நல்லா தைச்சு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையவே மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக வந்து நமக்கு பண்ணி விட்டுருவாங்க. இது மாதிரியெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு நிறைய நடந்திருக்கு. கடன் தரலின்னு சொன்னோம் அப்படின்னம்னா தைக்கிற துணி சரியில்லை அப்படின்னு போய் வெளியே சொல்லிடுவாங்க. அதை கேட்டு மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ உண்மையாலுமே நல்லா தைக்கிறது இல்லையாட்டிருக்குது, நம்ம வெளியவே கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தைக்கிறவங்கள நம்பாமல் வெளியே கொண்டு போய் கடையில் தைக்கிறவங்க கிட்ட கொடுப்பாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம். ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே பழக்கமாக தான் ஆகுமோ தவிர நம்ம வந்து அந்த கடன் கொடுக்குற விஷயத்துலேருந்து மீண்டு வர்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா சாதாரண விஷயமே கிடையாது. நான் வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன், கடையில் தைக்கிறவங்க வந்து கம்பல்சரி கடன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு நேர் ஆப்போசிட்டாக வந்து அவங்க இருக்காங்க. நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வாடகை அப்படிங்கிற ஒன்று கிடையாது, இபி பில் வந்து இருக்குது. ஆனால் கடையில் தைக்கிறவங்களுக்கு கடை வாடகை கட்டணும், இபி பில் கட்டணும், தண்ணி பில் கட்டணும், இப்படி நிறைய இருக்கிறப்பவுமே கூட அவங்க வந்து ஒரு சிலருக்கு கடன் விட்டுறாங்க. அதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு கிடையாது, ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் சீசன் டைம்லலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலேயெல்லாம் வந்து கடன் விட்டு வச்சிடுறாங்க. மெயின் சிட்டியில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கடன் விடாமல் கை மேலே காசு வாங்குறவங்களா இருக்காங்க. அப்படி கடன் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ரிலேஷனாக இருப்பாங்க, இல்லை ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, எப்படி அமௌண்ட்டு வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு கடன் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணும், பேசாமல் tailoring வேலையை விட்டுட்டு நீட்டாக ஏதாவது ஒரு மாச சம்பளத்துக்கு போய் சேர்ந்துட்டோம்னா மாதமானால் ஒரு ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதிக்கெல்லாம் வந்துட்டு கையில் கொஞ்சம் பல்காக அமௌண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஆனால் அதுவும் நமக்கு வந்து சிரமமாக தான் இருக்கும், சொல்ல முடியாது. இக்கரைக்கு வந்து அக்கறை பச்சையாக தான் தெரியும், ஆனால் அங்கே போனால் தான் தெரியும் அங்கே இருக்கிற பிரச்சனைகள். ஆனால் ஒரே ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் டெய்லராக இருந்து வெளி கடைகளுக்கு வேலைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ தைச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த சம்பளம் வந்து வாங்கிக்கலாம். கடன் விடுறதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கடை மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட ப்ராப்ளம். ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா தைக்கிறவங்களுக்கு கூலி கொடுக்கணும், அதனால் வந்துட்டு கம்பல்சரி கடன் தரமாட்டேன்னு சொல்லி கடையை ரன் பண்ணுறவங்களும் வந்து நிறையா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா கடைகளுக்குமே வந்துட்டு வேலைக்கு போவார். ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் தான் தைப்பார். ஆனால் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம். தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டு. அதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா செஞ்சோம்னா அதுக்கும் வந்துட்டு தனியாக நமக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்க தைக்கிறது எல்லாமே வந்துட்டு டிசைன் ப்ளவுஸ் தான். அதுவும் வந்துட்டு ஃபினிஷிங் எல்லாம் அவ்வளோ பக்காவாக வந்து இருக்குமாமா. அந்த அளவுக்கு வந்து நம்ம நீட்டாக ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளாலேயும் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். ஒரு ப்ளவுஸ் வந்து உங்ககிட்ட கட்டிங் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு போய் கொடுத்தா கூட அதில் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா குறைஞ்சது வந்து நீங்கள் தினமும் ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கலாம். வேலைக்கு போனாவே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு சொல்கிறேன். இதுவே அந்த ஃபினிஷிங் எல்லாம் நீங்கள் வீட்டில் தைச்சு கொடுத்து ஃபிட்டிங் எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் வெளியில் கடைகளில் வாங்குறாங்க இல்லைங்களா அந்த ரேட்டு ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் லோக்கலில் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அதே ரேட்டை நீங்கள் வந்து வீட்லேயே வாங்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நாலு லைனிங் ப்ளவுஸ் மட்டும் தைச்சிங்கன்னா போதும், குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஈஸியாக சம்பாதிக்கலாம். வீட்டில் தைச்சா கடன் தாங்க விடுறேன், வீட்லையெல்லாம் என்னால் கரெக்டாக தைக்க முடியாது, அதுவும் இல்லாமல் கட்டிங்கும் வந்து சரியாக இருக்க மாட்டேங்குது, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னீங்கன்னா நல்லா தைக்க தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் எதை பற்றி யோசிக்காமல் உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கடையில் போய் நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது நம்மளால் நாலு அஞ்சு ப்ளவுஸ் தைக்க முடியும். ஒரு ப்ளவுஸுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றம்பது ரூபா தருவாங்க. மூணு ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா கூட நமக்கு குறைஞ்சது நானூற்றம்பது ரூபா சம்பளம் கிடைக்கும். ஒரு சில கடைகள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டைமிங்கும் வந்து கிடையாது. நம்ம வந்து போகிறது தான் டைமிங், எவ்வளோ தைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து கூலி வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் வந்து இவ்வளோ நேரம் இருந்து தான் தைச்சு கொடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதும் கிடையாது. ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு கூட ஒரு சில டைமெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கடைகளில் பார்த்து நீங்கள் வந்து பேசி வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்ககிட்டருந்து ஆர்டர் வாங்கி தைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு தைச்சு கொடுக்கறது மட்டும்தான் நம்ம ஒர்க்கு. அதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா போதும், நம்மளால் வந்துட்டு ஈஸியாக சம்பாதிக்க முடியும். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து cuttingandstitching பற்றி கொடுத்தாங்க. இந்த டெய்லருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தைக்க மட்டும்தான் தெரியும், கட்டிங் எல்லாம் வந்து எதுவும் தெரியாது. இருந்தாலுமே ஒரு நாளைக்கு வந்துட்டு தொள்ளாயிரரூபா ஃபிக்ஸ்டு சம்பளம். அதுக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறாரு. ஸோ நிறையா வந்து நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது. தத்துவமெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, திறமை இருக்கிறவங்க கூட தோற்றுருவான், ஆனால் கடினமாக வேலை செய்கிறவன் என்றைக்குமே தோற்று போக மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு எனக்கு இந்த வேலை சரியாக வரல அப்படின்னெல்லாம் ஃபீல் பண்ணவே வேண்டாம். அதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அந்த வேலையை வந்து உங்களை விட யாராலையும் நல்லா செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அந்த வேலையை பழகி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்ன இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை யாராவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.